ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியாக உள்ள நம்ம ஹீரோக்களோட படத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்மளுடைய சூப்பர் ஸ்டார். ஆமாங்க, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா கூலின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகிறதா அவங்களுடைய திரைப்பட குழுவினர் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவங்க இயக்குறதாகவும், இந்த படத்துல நம்மளுடைய தலைவர் சூப்பரான ஒரு ஆக்ஷனை கொடுத்திருக்கிறதாகவும், இந்த படத்துல நடிகர் சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா உட்பட பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய படப்பிடிப்பு எழுபது சதவீதம் முடிஞ்சதாகவும் முப்பது சதவீதமும் சீக்கிரம் முடிஞ்சு திரைக்கு வர இருக்கிறதா நம்மளுடைய திரைக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்ம கமலஹாசன் அவங்களுடைய படங்க. இந்த படத்தை டைரக்டர் மணிரத்னம் அவங்களுடைய இணைந்து நம்ம நடிகர் கமலஹாசன் அவங்க இயக்கியிருக்காங்க. தக் லைஃப் the India cinema மட்டும் இல்லாம உலக அளவிலையும் இவங்களுடைய கவனம் செலுத்துறதாகவும், முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு அப்புறம் நம்ம நடிகர் கமல் அவங்களும் மணிரத்னம் அவங்களுடைய கூட்டணி இணைஞ்சிருக்கிறதாகவும் இந்த படத்துடைய திரைக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்மளுடைய தளபதி. இவங்க அரசியலுக்கு வந்தாலும் அறுபத்தி ஒன்பதாவது படத்தை முடிக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த படம் நம்மளுடைய தளபதிக்கு கடைசி படம் கூடி சொல்லலாம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம தளபதியை யாரும் பார்க்க மறந்துடாதீங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்மளுடைய தலை. ஆமாங்க, இவரு என்னதான் கார் ரேஸ்ல பிஸியா இருந்தாலும் தன்னுடைய ஒரு பக்கத்தை சினிமாக்காகவே ஒதுக்கியவரன் கூடி சொல்லலாம். நம்மளுடைய தலை அவங்களுடைய படத்தை மகிழ் திருமேனி அவங்க வந்து இயக்குறதாகவும் இந்த படம் விடாமுயற்சி கூடி சொல்லலாங்க.